அனைவருக்கும் வணக்கம் மாணவர்களே. இன்று நாம காணக்கூடிய தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணத்துல குற்றியலுகரம் அப்படிங்கிற தலைப்புக்கு கீழே உண்டானதை நம்ம பார்க்க போறோம். இதற்கு முன்னாடி வகுப்புல படிச்சதை கொஞ்சம் நினைவு கூறலாம். தமிழ் இலக்கணம் 5 வகைப்படும். அதுல முதலாவதானது எழுத்து. இந்த எழுத்தை வந்து எழுத்திலக்கணத்தை இரண்டு வகையாக நம்ம பிரிக்கிறோம். ஒன்று முதல் எழுத்து, மற்றொன்று சார்பெழுத்து. முதலெழுத்து என்பது உயிரெழுத்துக்கள் 12ம் மெய்யெழுத்துக்கள் 18ம். இந்த 30 எழுத்துக்களை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், முதல் எழுத்து அப்படின்னு சொல்றோம். அந்த முதல் எழுத்துக்களை சார்ந்து வருகின்ற எழுத்துக்களை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், சார்பெழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். சார்பெழுத்துக்கள் 10 வகைப்படும். உயிர்மை, ஆயத்தம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயத்த குறுக்கம். இந்த 10 சார்பெழுத்துக்களினுடைய வகைகள். இதுல ஒன்றுதான் பாத்தீங்க அப்படின்னா குற்றிய லுகரம். குற்றிய லுகரத்தை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம் என்று நம்ம பிரிக்கலாம். உகரம் என்றால் உ என்கின்ற எழுத்து. அப்ப அந்த உகரம் வருகின்ற எழுத்து எந்த இடத்துல தன்னுடைய மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கிறதோ அதைத்தான் நம்ம என்னன்னு சொல்றோம், குற்றிய லுகரம் என்று சொல்கின்றோம். மாத்திரை என்பதையும் நீங்க நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதாவது எழுத்துக்களை ஒலிக்கக்கூடிய கால அளவைத்தான் நம்ம என்னன்னு சொல்றோம், மாத்திரை என்று நம்ம சொல்லுகின்றோம். குறில் எழுத்துக்களுக்கு ஒரு மாத்திரையும், நெடில் எழுத்துக்களுக்கு 2 மாத்திரையும், ஒற்று எழுத்துக்களுக்கு அரை மாத்திரையும். அதுதான் அதனுடைய கணக்கு. இப்போ எந்த இடத்துல உகரம் குறைந்து ஒலிக்குது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போறோம். இந்த எடுத்துக்காட்டுகளை பாருங்க மாணவர்களே. குழந்தை, வகுப்பு, பாக்கு. இப்ப இத வாசிச்சு பாருங்க, நீங்க இன்னொரு முறை சொல்லி பாருங்க. குழந்தை, வகுப்பு, பாக்கு.
வகுப்பு, பாக்கு.
இப்போ இந்த இடத்துல உகரம் பாருங்க. குழந்தை, கு, வகுப்பு. அதாவது ஒரு சொல்லுல இந்த உகரம் முதல்ல வரும் பொழுதும் இடையில வரும் பொழுதும் தனக்குண்டான மாத்திரை அளவில் இருந்து குறையாம ஒரு மாத்திரை அளவாகவே ஒலிக்குது. அதே உகரம் பாக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது கூ பா கூன்னு நம்ம சொல்ல மாட்டோம், பாக்கு. அப்போ தன்னுடைய ஒரு மாத்திரை அளவிலிருந்து இந்த உகரம் குறைந்து அரை மாத்திரை அளவாக ஒலிக்குது. இவ்வாறு உகரம் தன்னுடைய மாத்திரை அளவிலிருந்து குறுகி ஒலிப்பதை தான் நம்ம குற்றிய லுகரம் என்று சொல்கின்றோம். சார், எல்லா உகரங்களுமே இறுதியில குறைந்துதான் ஒலிக்குமானா கிடையாது.
அதாவது வல்லின எழுத்துக்கள் உங்க எல்லாத்துக்குமே தெரியும், கசட தபர. அதனோட உகரம், அதாவது கு சு டு து பு ரு, இந்த ஆறு எழுத்துக்கள். இந்த ஆறு எழுத்துக்கள் மட்டும் ஒரு சொல்லினுடைய இறுதியில வரும் பொழுது தனக்குண்டான மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கும். அப்படி குறைந்து ஒலிக்கக்கூடிய உகரம் தான் குற்றியலுகரம் என்று நம்ம சொல்றோம். இப்போ சில எடுத்துக்காட்டுகளை பார்க்கலாம். மாணவர்களே, இந்த எடுத்துக்காட்டுகளை கவனிங்க. காசு, எஃகு, பயறு, பாக்கு, இந்த எடுத்துக்காட்டுகளை பார்க்க முடியுது. இந்த உகரங்கள் இறுதியில வரும் பொழுது முழுமையாக ஒலிக்காது. தன்னுடைய மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிப்பதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், குற்றிய லுகரம் என்று சொல்லுகின்றோம். இன்னொரு வகை இருக்கு இதுலயே, முற்றிய லுகரம். முற்றிய லுகரம் என்பது முற்றிலுமே மாறுபட்டது. அதாவது இந்த உகரங்கள், எந்தெந்த உகரங்கள் இறுதியில வந்து அதனுடைய ஒரு மாத்திரை அளவிலிருந்து மாறாம அப்படியே ஒலிக்கிறதோ அதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், அதாவது முற்றிய லுகரம் என்று சொல்கின்றோம். தனிக்குறிலை அடுத்து வருகின்ற அந்த உகரங்கள், அது நெடில் எழுத்துக்களும் வரும். மாவு, இந்த உகரம் பாருங்க, இது அதுக்கு கீழே வராது. இருந்தாலும் இதெல்லாம் இது போன்ற உகரங்கள் எல்லாம் பார்த்து அந்த ஆறு உகரங்களை தவிர மற்ற எல்லா உகரங்களுமே எந்த இடத்துலுமே என்ன சொல்றோம், முழுமையாக ஒலிப்பதை முற்றியல் உகரம்னு சொல்றோம். ஓசை குறைந்து ஒலிப்பதை நம்ம என்னன்னு சொல்றோம்னா குற்றிய லுகரம் என்று சொல்கின்றோம். மாணவர்களே, அடுத்த வகுப்புல குற்றிய லுகரத்தினுடைய வகைகளை நம்ம பார்க்கலாம். நன்றி.